Hello friends, good morning. நாங்கள் இப்போ குருவாயூர் போக மாஹி ரயில்வே ஸ்டேஷன் வரோம். அப்போ ரொம்ப மழை வர மாதிரி ரொம்ப இருட்டாக இருந்தது. இப்போ பாருங்கள், இங்கே ஒரு குட்டி பாப்பா வருவாங்க. இது என் பொண்ணு. அப்படியே பேக் சைட் போகலாம் பாருங்கள். அங்கே சென்டரில் ஒரு குட்டி பாப்பா வரா பாருங்கள். அவள் பேர் அமிர்தா. அவள் குட் மார்னிங் சொல்கிற அழகை நம்ம இப்போ பார்க்கலாம். இப்போ நான் என் ஹஸ்பண்ட் குட் மார்னிங் சொல்லுமான்னு சொல்லுவேன். அவள் எப்படி சொல்கிறான்னு பாருங்கள். அவள் இப்படி தான் அழகாக அவள் வலது கையை நெஞ்சில் வச்சு வணங்கி குட் மார்னிங் சொல்லுவாள். அது ரொம்ப க்யூட்டாக இருக்கும். எனக்கு அவள் குட் மார்னிங் சொல்லும்போது அப்படி தான் சொன்னாள். அதனால தான் என் ஹஸ்பண்டுக்கு சொல்லி காமிக்க சொன்னேன். அது எனக்கு ரொம்ப பிடிச்சதுனால தான் நான் இதை வீடியோவாக எடுத்தேன். அவள் பக்கத்தில் நிற்கிறது அவங்க அம்மா. அவங்க அம்மா வந்து ஒரு ட்வின்ஸு. அவங்களும் அதே மாதிரி தான் இருப்பாங்க. அவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து ஒரு வீடியோ எடுக்க நினச்சேன், அதுக்கு முடியலை. நாங்கள் குருவாயூர் போகும்போது அவங்க ஃபேமிலியும் எங்கள் கூட வந்து கோழிக்கோட்டில் இறங்கி வடகராங்கிற ஊருக்கு அவங்க அச்சனோட அம்மா வீட்டுக்கு அவள் போனாள். எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் அவங்களுடைய அம்மம்மா வீடு இருந்தது. நாங்கள் ரயில்வே ஸ்டேஷன் வந்தப்போ ஒரே இருட்டிக்கிட்டு மழை வர மாதிரி இருந்தது. எங்களுக்கு ட்ரெயின் வர வரைக்கும் வெயிட் பண்ணோம். அந்த பாப்பாவை நாங்கள் பாண்டிச்சேரி போகிறதுக்கு முன்னாடி வீட்டுக்கு திரும்பி வந்துடுங்கன்னு சொல்லியிருந்தோம். ஆனால் அவங்க நாங்கள் திரும்பி வர வரைக்கும் வரவே இல்லை. சண்டே தான் வருவாங்கன்னு சொன்னாங்க. நாங்கள் ஃப்ரைடேவே கிளம்பி வந்துட்டோம். எனக்கு வந்து ஒவ்வொரு நாளும் மாஹேயில் எப்படி போச்சுன்னு வரிசையாக போடணுன்னு ஆசை. அதுக்கு முன்னாடி குட்டி பாப்பாவோட வீடியோவை போடணுன்னு தான் நான் இதை போட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ப்ளீஸ் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் காட்டும். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் ரொம்ப லைக் பண்ணேன் அந்த குட்டி பாப்பாவை. அந்த பாப்பாவை நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். எங்களுக்கு ட்ரெயின் வர்றதுக்கு முன்னாடியே மழை தூர ஆரம்பிச்சிருச்சு. நாங்கள் ட்ரெயினில் ஏறினதுக்கப்புறம் மழை அதிகமாக பெய்ய ஆரம்பிச்சிது. நாங்கள் மாஹேலேருந்து குட்டிபுரம்ங்கிற ஊரில் போய் இறங்கி அதுக்கப்புறம் குருவாயூருக்கு பஸ்ஸில் போனோம். நான் மாஹேயில் இருந்த ஒவ்வொரு நாள் வீடியோவையும் உங்களுக்கு அப்பப்போ அப்லோட் பண்ணுறேன். எனக்கு அங்கே போய் கோல்டு ஃபீவரு ரொம்ப உடம்பு முடியாமல் போயிடுச்சு. அதனால தான் வீடியோ போட முடியல. குட்டி பாப்பா நிற்கிற பாருங்கள். இது எங்கள் husband. Thank you friends, bye.